வணக்கங்க. KATRAL_AZHAGU_IAS_ACADEMY சார்பாக உங்கள் கூட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த வீடியோவில் லாஸ்ட் மினிட் சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயோஸ்பியர் ரிசர்வ்ஸுங்க. ஸோ அதோட லிஸ்ட்டு, ஸோ மேப்பிங்கோட நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த BIOSPHERE RESERVES அப்படிங்கிறத வந்து டேரெக்டாக வந்து மேட்ச்சில் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்து ஒரு BIOSPHERE RESERVE பற்றின ஒரு ஸ்டேட்மெண்ட், 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதில் எது கரெக்டு இல்லை எது தப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதையும் மீறி வந்து கரெக்டான பேர் சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, இல்லைனா ராங் பேர் சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ எப்படி அப்படின்னா பயோஸ்பியரோட நேம் கொடுத்துட்டு இந்த லொக்கேஷனை வந்து கொடுத்துருவாங்க, இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எது இதில் தப்பாக இருக்குது அப்படிங்கிறத சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி 3 வகையாக வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ அதான் எல்எம்எஸ்ல வந்து கவர் பண்ணுறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து கியூ பேங்க் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. கியூ பேங்க் மெட்டீரியல் நல்லாவே வந்து சேல் வந்து போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லிங்க்கில் ஜாயின் பண்ணி டேரெக்டாக நீங்கள் என்கொயர் பண்ணிக்கோங்க. நம்ம டீம்லேருந்து யாராச்சும் ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஓகேங்க, அதோட சாம்பிள் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், தேவைப்பட்டால் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். BIOSPHERE RESERVES அப்படின்னு பார்க்கும்போதுங்க மேலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோடது ஃபுல்லாகவே நம்ம பார்த்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் உள்ளது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க இந்தியாவில் உள்ளது ஓவராலாக தாங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க பிஒய்க்யூவில். ஸோ அதனால் அந்த மேப் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்கக்கூடிய கோல்டு டெசர்ட்டுங்க. ஸோ கோல்டு டெசர்ட் அப்படிங்கிறது ஹிமாச்சல் பிரதேஷில் மேலே பாருங்கள், இந்த ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்கக்கூடிய ஸோ இந்த கோல்டு டெசர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது தாங்க. ஸோ அடுத்து நந்தாதேவி. ஸோ இந்த நந்தாதேவி வந்து உத்தராகண்ட்லேருந்து இருக்குங்க நந்தாதேவி. ஸோ அடுத்து சிக்கிமில் இருக்கக்கூடிய கஞ்சன்ஜுங்கா, கஞ்சன்ஜுங்கா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த கஞ்சன்ஜுங்கா உத்தராகண்டில் வந்து இருக்குங்க. ஸோ இந்த கஞ்சன்ஜுங்கா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து திஹாங் தெபாங் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். திஹாங் திபாங்லாம் வந்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ அருணாச்சல் பிரதேஷ், இங்கே பாருங்கள், திஹாங் தெபாங் வந்து அருணாச்சல் பிரதேஷில் வந்து இருக்கக்கூடியதுங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து மனாஸ். ஸோ மனாஸ்னாலே அஸ்ஸாம். நம்ம வந்து நேஷ்னல் பார்க்லேயும் வந்து சொல்லியிருப்போம் மனாஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த மனாஸ் பாருங்க, இந்த சைடில் மனாஸ் வந்து இருக்குங்க. இந்த மனாஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நோக்ரக். ஸோ நோக்ரக் வந்து அது கீழேயே வந்து இருக்குங்க. ஸோ மனாஸு கீழேயே நோக்ரக் வந்து இருக்குது. நோக்ரக் வந்து மேகாலயா. ஸோ அதுக்கு பக்கத்தில் அஸ்ஸாம் இருக்குது. அஸ்ஸாம் பக்கத்தில் திப்ரு. ஸோ திப்ரு அப்படின்னாலே அஸ்ஸாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மனாஸ் எப்படி அஸ்ஸாமோ, ஸோ அதே மாதிரி திப்ரு வந்து அஸ்ஸாம். திப்ரு சைகோவா அப்படிங்கிறது அஸ்ஸாமுங்க. அடுத்து நோக்ரக் வந்து மேகாலயா. ஸோ இப்போ நீங்கள் நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அஸ்ஸாம் கிட்ட மனாஸும் திப்ரு ஷிகோவாவும் ஒன்று போல் இருக்குங்க. அதே நோக்ரக் வந்து கொஞ்சம் கீழே இருக்கும் மேகாலயாவில். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பன்னா. ஸோ பன்னா மத்திய பிரதேஷ்னாலே பன்னா. ஸோ பன்னா ரிசர்வ், டைகர் ரிசர்வ்னு சொல்லுவோம். பன்னா BIOSPHERE RESERVE மத்திய பிரதேஷ். ஸோ மத்திய பிரதேஷில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னா, அங்கே பாருங்கள் சென்டரில் வந்துருக்குங்க. மத்திய பிரதேஷில் வந்து பன்னா. ஸோ அடுத்து பன்னாக்கு அடுத்து பச்மார்கி. ஸோ பன்னா கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா பச்மார்கி இருக்கும், மத்திய பிரதேசில் இருக்கும் பச்மார்கி அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே பாருங்கள், பன்னாக்கு கீழேயே பச்மார்கி இருக்கும். ஸோ மத்திய பிரதேஷ் அந்த ஏரியாவில் இருக்குங்க. ஸோ அடுத்து ஸோ அச்சானக்மார் இல்லை அமர்கண்டாக் நம்ம வந்து சொல்லுவாங்க, மத்திய பிரதேஷ். ஸோ மத்திய பிரதேஷ் சத்தீஸ்கர் கிளைம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அச்சாக் மன்னார் இல்லை அச்சாக் நக்மார் அல்லது அமர்கண்டாக் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அச்சா நக்மார் அல்லது அமர்கண்டாக் இங்கே பாருங்கள். ஸோ இது அச்சா நக்மார் அல்லது அமர்கண்டாக். ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் சத்தீஸ்கருக்கும். ஓகே, அடுத்து கட்ச். ஸோ குஜராத்னாலே கட்சுங்க, கட்சுனாலே குஜராத் அப்படின்னு சில சில வேர்ட்ஸ்லாம் வந்திருக்கு. எப்படி மனாஸ்னா இல்லை பன்னா, எப்படி மனாஸ்னாலும் பன்னானாலும் நம்ம வந்து மனாஸ்னா அஸ்ஸாமும் பன்னானா நம்ம மத்திய பிரதேசம் பார்த்துருக்கோமா. ஸோ இதே மாதிரி குஜராத், குஜராத் அப்படின்னாலே வந்து கட்ச், ரான் ஆஃப் கட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஸோ அந்த கட்ச் ஏரியா, ஸோ அந்த மேப்பில் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து சிம்லிபால். சிம்லிபால்னா ஒடிசாங்க. ஸோ சிம்லிபால் அப்படின்னா ஒடிசா. ஸோ அந்த மேப்பில் பார்த்துருங்க, சிம்லிபால் அப்படிங்கிறத பாருங்கள், ஒடிசா. ஸோ இந்த ஏரியா பார்த்துக்கோங்க. அடுத்து சுந்தர்பனுங்க. சுந்தர்பன் எந்த ஏரியா நமக்கு வந்து தெரியுங்க. சுந்தர்பன்னாலே வெஸ்ட் பெங்கால். ஸோ சுந்தர்பன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்காலுங்க. இங்கே பாருங்கள், வெஸ்ட் பெங்கால். ஸோ அடுத்து பாருங்கள் சேஷாசலம். சேஷாசலம் லொக்கேஷன் பார்த்துக்கோங்க. சேஷாசலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர பிரதேஷுங்க. ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. ரொம்ப இது வந்து PYQ, இது வந்து எந்த ஏரியா கவர் பண்ணதுன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அகஸ்திய மலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா அகஸ்தியர் மலை. ஓகே, அடுத்து என்ன, கல்ஃப் ஆஃப் மன்னார் இல்லை நீலகிரி. ஸோ நீலகிரி வந்து தமிழ்நாடும் கேரளாவும் சேர்ந்தது நீலகிரிங்க. ஸோ இந்த இருக்குது பாருங்கள், தமிழ்நாடு கேரளா சேர்ந்தது நீலகிரி. அதே இது கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்து தமிழ்நாட்டில் இருக்குங்க. கல்ஃப் ஆஃப் மன்னார் அப்படிங்கிறது தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் ஓவராலாக கல்ஃப் ஆஃப் மன்னார் இந்த பார்த்துக்கோங்க. அடுத்து கிரேட் நிக்கோபார் வந்து அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்டில் இருக்குங்க. கிரேட் நிக்கோபார். ஸோ இந்த பாருங்கள், கிரேட் நிக்கோபார் வந்து அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட். ஸோ இவ்வளோதாங்க. இதை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வரும், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை மேப்பை பார்த்து அங்கங்கே அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வந்து ரொம்ப நல்லது. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் வந்து சாம்பிள் அட்டாச் பண்ணுறேன், தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்கோங்க. இந்த PDF தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம குரூப்பில் டெலகிராமில் ஜாயின் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் வந்து தனியாக மெசேஜ் பண்ணுங்கள். LMS PDF அப்படின்னு மட்டும் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் நடந்த எல்லா லாஸ்ட் மினிட் சீரிஸோட PDFஸும் வந்து நம்ம வந்து போட்டு விட்ருவோங்க. ஸோ இதுதாங்க நம்மளோட கியூ பேங்க்கு ஆஃப்லைன் காப்பியில் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களோட வீடு தேடி வந்து வந்துருங்க. நீங்கள் ஜஸ்ட் ஆர்டர் பண்ணால் வந்து போதும். ஸோ TNPSC group 4க்கான பொதுத்தமிழ் செய்யுளோட கொஷின் பேங்க்குங்க. நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து செய்யுளுக்கு உண்டான தனிப்பட்ட ஒரு கொஷின் பேங்க் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ மொத்தமாக தமிழுக்கு கியூ பேங்க் வந்து இருக்குங்க. ஆனால் நம்ம செய்யுள் தனியாக, உரைநடை தனியாக, உரைநடை அண்ட் துணைப்பாடம் தனித்தனியாக நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோங்க. ஸோ இதுக்கு அடுத்து இன்னொரு உரைநடை துணைப்பாடம் கியூ பேங்க் வந்து வருங்க. ஸோ அது ரெண்டையுமே பார்த்தாலே போதும். ஏன் தனித்தனியாக போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்ஸ், தமிழில் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்ஸையும் லைன் பை லைனாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் லைன் பை லைனாக வந்து கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணுறதுனால நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கிறதுனால நம்ம செய்யுளுக்கு தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோங்க. 9 யூனிட்ஸ் வந்து இருக்கும். 6th 7th 9 unit, 8th 9, 9th 9 unit, 10th 9 unit வந்து இருக்கும். ஸோ ஒவ்வொரு யூனிட்லையும் 2 2 செய்யுள் இருக்கும். சில யூனிட்டில் 3 செய்யுள் வந்து இருக்கும். ஸோ இந்த செய்யுட்களில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம லைன் பை லைனாக கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன, இது கூடவே ஃப்ரீ புக்லெட் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக் பேக்கும் ஒரே இடத்துல வந்து புக்லெட் மாதிரி ரெடி பண்ணி அதோட ஆன்சர் கீயும் வந்து கொடுத்துருப்போங்க. நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் ரிவிஷனுக்காக. ஸோ இது ஏன் அப்படின்னா, நீங்கள் 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் திருப்பி திருப்பி பார்த்து ரிவிஷன் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க. டைம் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் நிறைய பேர் ரிவிஷன் பண்ணாமல் வந்து போயிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்காக, ப்ளஸ் சில பேர்கிட்ட புக்ஸ் வந்து இருக்காது, PDF காப்பியாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கண் வலி வந்து வரும் சில பேருக்கு. ஸோ அதனால் வந்து இதை வந்து பார்த்துட்டு பார்க்க மாட்டீங்க, இதை வந்து ஒரு அலட்சியமாக விட்டுருவீங்க. ஆனால் புக் பேக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து புக் பேக் எல்லாத்தையுமே மெர்ஜ் பண்ணி 6th 10th வரைக்கும் எல்லாத்தையுமே மெர்ஜ் பண்ணி புக்லெட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இதில் என்னென்னலாம் கவர் ஆயிருக்கு இந்த கியூ பேங்க்கில் அப்படின்னு பார்த்தா, சிலபஸ் வைஸ் வந்து கவர் ஆயிருக்கும். 6th to 10th சமச்சீர் புக்ஸ் எல்லாமே, ப்ளஸ் எக்ஸ்பெக்டட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆயிருங்க, PYQஸில் வந்த எல்லாமே. ஸோ அதே மாதிரி 6th செய்யுள் இருக்கக்கூடிய நுழைமுன், பாடல்கள், நூல்வழி, தெரிந்து தெளிவோம், தெரியுமா பாக்ஸு. ஸோ இது எல்லாத்துலேருந்தும் கொஸ்டின்ஸ் எடுத்துருக்கோங்க. ஸோ நம்மளோட இலக்கு வந்து 100 கொஸ்டின்ஸுக்கு 99 கொஸ்டின்ஸுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதனாலேயே நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த கியூ பேங்க் மெட்டீரியல் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணி என்கொயர் பண்ணிக்கோங்க. சாம்பிளும் சென்ட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.